அம்மன் பக்தர்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான மாதம்னா அது ஆடி மாதம்தான். ஏன்னா ஆடியில் தான் அம்மன் கோயில்களில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு திருவிழா களை கட்டும். அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதமாக ஆடி மாதம் கருதப்படுது. தமிழ் மாதத்தில் நாலாவது மாதம் ஆடி மாதம். சூரியன் தன்னோட நாலாவது ராசியான கடக ராசியில் பயணம் பண்ணக்கூடிய மாதம்னா அது ஆடி மாதம்தான். ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி பெருக்கு, ஆடி தபசு அப்படின்னு ஏகப்பட்ட விசேஷங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. சிவனோட சக்தியை விட பார்வதி தேவியோட சக்தி இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கும்னு நம்பப்படுது. இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த ஆடி மாதம் எப்படி உருவானது, அதுலேயும் ஏன் அம்மனை வழிபடுறோம், வேப்ப மரத்துக்கும் அம்மனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானை பிரியாமல் இருக்கிறதுக்காக பார்வதி தேவி ஒரு முறை தவம் மேற்கொண்டிருக்காங்க. அவங்க கைலாயத்தில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஆடி அப்படிங்கிற ஒரு தேவலோக பெண் பாம்பு உருவம் பெற்று கைலாயம் போகிறா. அங்கே போய் பார்வதி தேவியோட உருவத்துக்கு மாறி சிவன் பக்கத்தில் போகிறா. அவ கிட்ட போனதுமே கசப்பான சுவையை சிவபெருமான் உணர்றாரு. வந்திருக்கிறது பார்வதி இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் தன்னோட திரிசூலத்தால் அவளை வதம் பண்ண போகிறாரு. ஆனாலும் அவள் தேவலோக பெண் அப்படிங்கிறதுனாலையும் சிவபெருமான் மேலே தீராத பக்தி கொண்டவள் அப்படிங்கிறதுனாலையும் அந்த திரிசூலத்திலிருந்து வெளிப்பட்ட ஒளியால் அவள் புனிதமாகிறா. ஆனால் கோபமுற்ற சிவபெருமான் நீ பூலோகத்தில் கசப்பான மரமாக பிறப்பாய் அப்படின்னு சாபம் கொடுக்குறாரு. ஆனால் அந்த ஆடின்ற பெண்ணை பார்வதி தேவி உருவத்தில் உங்கள் பக்கத்தில் வந்து நின்னா உங்களை வணங்குற அந்த ஒரு நிமிஷமாவது உங்களோட அன்பான பார்வை என் மீது படுமே அப்படிங்கிற ஏக்கத்தில் தான் இப்படி தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லி சாப விமோசனம் கேட்குறா. என்ன இருந்தாலும் என் தேவி இல்லாத சமயத்தில் அவளோட உருவத்தில் நீ வந்தது தப்பு அப்படின்னு சொல்கிற சிவபெருமான், நீ தேவலோக மங்கை அப்படிங்கிறதால உன்னோட பேரில் ஒரு மாதம் ஏற்படும். அந்த மாதத்தில் கசப்பான மரமான ஒன்றை மக்கள் அனைவரும் வழிபடுவாங்க. அவர்களுக்கு பல நன்மைகளை நீ வழங்க வேண்டும் அப்படின்னு வரமளிக்கிறாரு. கசப்பான மரமாக இருக்கிற என்ன எப்படி மக்கள் வழிபடுவாங்கன்னு கேட்ட அந்த ஆடின்ற பெண்கிட்ட, கவலைப்படாத, உனக்குள்ள பார்வதி தேவி ஐக்கியமாவாங்க, அதனால் நீ அம்பிகையின் வடிவமாக வணங்கப்படுவாய்ன்னு சிவபெருமான் சொல்கிறாரு. சிவன் அளித்த அந்த சாபந்தான் அந்த ஆடின்ற பெண்ணுக்கு பின்னால் வரமாக மாறுது. இதனால தான் ஆடி மாதத்தில் அம்பிகையையும் வேப்ப மரத்தையும் மக்கள் வழிபடுறாங்க. இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.